அனைவருக்கும் வணக்கம். Tamilnadu அரசியலில் திராவிட இயக்கம் மூலம் பல மாற்றங்களை செய்து நவீன தமிழகத்தின் சிற்பியாக விளங்கும் பேரறிஞர் அண்ணா அவர்களை பற்றி இன்று நாம் காணலாம். யார் இந்த அண்ணா என்று கேட்பவர்களுக்காக, இந்த அண்ணா சமூக நீதி, மாநில உரிமை, மொழி உரிமை தொடர்பான சிந்தனையாளர். அந்த சிந்தனையை வெற்றிகரமாக அரசியல்படுத்தியவர். அப்படி அரசியல் படுத்துவதற்காக மேடை, பத்திரிகை, நாடகம், சினிமா, நூல்கள் என்று எல்லா ஊடகங்களையும் கையில் எடுத்து அதற்கு புதிய தோற்றமும் உள்ளடக்கமும் தந்தவர். பின்பு இந்த ஊடகங்களில் பிற திராவிட இயக்க படைப்பாளிகளும் அணி அணியாக நுழைந்து தனித்துவமான ஒரு பாரம்பரியம் உருவாக காரணமாக இருந்தவர். காங்கிரஸ் இல்லாத கட்சி ஒன்றின் சார்பில் இந்தியாவின் முதலமைச்சரான இரண்டாவது தலைவர். தமிழ்நாட்டில் இடையறாமல் நடந்து வரும் 53 ஆண்டுகால திராவிட கட்சிகளின் ஆட்சிக்கு அதன் மூலம் அடித்தளமும் இட்டவர். நவீன தமிழின் மீதும் மக்கள் புழங்கும் தமிழின் மீதும் அண்ணா செலுத்தியிருக்கும் தாக்கம் அளப்பரியது, பெரிதாக ஆவணமாக்கப்படாதது. எல்லாவற்றுக்கும் மேலாக உலகில் தமிழர்கள் பெரும்பான்மையாக வசிக்கும் ஒரு நிலப்பரப்பிற்கு அதன் முகவரியாக விளங்கும் Tamilnadu என்ற பெயரை சூட்டியவர் அண்ணா. Tamilnadu இந்த பெயர் தங்களை ஒரு தேசிய இனமாக உணரத் தொடங்கிய தமிழர்களின் அரசியல் அபிலாஷைகளுக்கு அசைக்க முடியாத ஒரு அங்கீகாரமாகிவிட்டது இந்த பெயர். அண்ணா என்ற பெயர் ஒரு பண்பாட்டின் குறியீடாகிவிட்டது. அது ஒரு வரலாறாக அடையாளமாக கொண்டாடப்படுகிறது. அவரது பெயரில் கட்சி, பல்கலைக்கழகம், விமான நிலையம், சாலை, நூலகம் என்று ஏராளமான நிறுவனங்கள் உள்ளன. ஆனாலும் கூட நவீன தமிழ்நாட்டின் மொழி, அரசியல், பண்பாடு ஆகியவற்றின் மீது அவர் செலுத்திய தாக்கத்தின் பரிமாணத்தோடு ஒப்பிடும்போது இந்த அங்கீகாரம் மிக மிக குறைவே. இந்த தாக்கம் ஆதரவாளர்களால் மிகவும் கொண்டாடப்படுகிறது, எதிர்ப்பவர்களால் கடுமையாக தாக்கப்படுகிறது என்பது வேறு. துடிப்பும் பரபரப்பும் விவாதங்களும் நிரம்பிய அவரது வாழ்க்கையே அதன் இயற்பியல் சுருக்கமாக அறிமுகம் செய்யும் முயற்சியே என்னுடைய இந்த சிறிய பேச்சு. வாருங்கள் காணலாம். தமிழகத்தை மற்ற மாநிலங்களை காட்டிலும் சிறந்த மாநிலங்களாக உருவாக்கிய நமது பெருமைமிகு தலைவர்களின் வரலாறு, சாதனை மற்றும் புகழை மட்டுமே நமது சேனலில் காண இருக்கிறோம். தலைவர்களை பற்றிய எதிர்மறை கருத்துக்கள் நிறைந்த இவ்வுலகில் நாம் அவர்களுடைய சாதனைகள் மற்றும் புகழ்களை காண இருக்கிறோம். நேர்மறையான கருத்துக்களுக்கும் மக்களிடம் வரவேற்பு உள்ளது என்பதை நிரூபிக்கும் விதமாக தங்களுடைய லைக் மற்றும் சப்ஸ்கிரைப்களை என்னுடைய சேனலுக்கு பண்ணிக்கொள்ளுங்கள். என்னுடைய குறைகளை சுட்டிக்காட்ட தங்களது கமெண்ட்களை பதிவு செய்யுங்கள். அன்னை மெரினா கடற்கரையில் அண்ணா சதுக்கம், நடுவில் சமாதி, சமாதி முகப்பில் ஒரு வாசகம், எதையும் தாங்கும் இதயம் இங்கே உறங்குகிறது என்கிறது. ஆம், இதுதான் பேரறிஞர் அண்ணா அடக்கம் செய்யப்பட்ட இடம்.
1909 செப்டம்பர் 15ஆம் தேதி இந்த பெயருக்கு உரியவர் காஞ்சிபுரத்தில் ஒரு எளிய நெசவாளர் குடும்பத்தில் பிறந்தபோது அது அடுத்த தெருவுக்கு கூட செய்தி இல்லை. நடராஜன் பங்காரு அம்மாள் இணையருக்கு ஒரு மகன், அவ்வளவுதான். 1969 பிப்ரவரி 3ஆம் தேதி அவர் இறந்தபோது அது பல கோடி மக்களுக்கு பெருந்துயரம். அண்ணாவின் இறுதி ஊர்வலத்துக்காக சென்னையில் குவிந்தவர்களின் எண்ணிக்கை 1,50,00,000 மக்கள். இந்த எண்ணிக்கை கின்னஸ் உலக சாதனை புத்தகத்தில் பதிவானது. சாமானிய பிறப்புக்கும் சாதனை மரணத்துக்கும் இடைப்பட்ட அண்ணாவின் வாழ்க்கையானது வரலாற்று திருப்பங்கள் நிறைந்தது மட்டுமல்ல, வரலாற்றை திருப்புவதாக அமைந்ததும் கூட. மிக எளிய குடும்பத்தில் பிறந்த அண்ணா தமது சித்தி ராஜாமணி என்பவராலேயே வளர்க்கப்பட்டார். அவரது குடும்பம் கடவுள் நம்பிக்கை மிகுந்த குடும்பம். எனவே இயல்பிலேயே அண்ணாவும் சிறு வயதில் கடவுள் நம்பிக்கை மிக்கவராக இருந்தார். பின்னாளில் தமிழ்நாட்டின் பிரபலமான நாட்டிய தலைவரான அண்ணா சிறு வயதில் பிள்ளையார் பக்தர் என்ற தகவலை தெரிவிக்கிறது அண்ணாவின் வளர்ப்பு மகன் டாக்டர் பரிமளம் எழுதிய அண்ணா வாழ்க்கை வரலாறு என்ற நூல். காஞ்சிபுரம் பச்சையப்பன் பள்ளியில் பள்ளிப்படிப்பை முடித்த அண்ணா சென்னை பச்சையப்பன் கல்லூரியில் கல்லூரி படிப்பை தொடர்ந்தார். மிக சாதாரண குடும்பத்தில் பிறந்து சராசரி மாணவரைப் போலவே பள்ளிப்படிப்பை முடித்த அண்ணாவுக்கு இந்த பச்சையப்பன் கல்லூரி வாழ்க்கையில் திருப்பு முனையை ஏற்படுத்தியது. கல்லூரியில் தவறாமல் வகுப்புகளுக்கு செல்கின்ற அண்ணா தீவிரமான படிப்பாளி. நீண்ட நேரத்தை நூலகங்களில் செலவிடுகிறவர். கல்லூரி காலத்திலேயே தமிழ் ஆங்கில பேச்சு போட்டிகளில் பங்கேற்றவர். அந்த நாட்களில் தமக்கு இதழியலில் ஈடுபாடு இருந்ததென அண்ணாவே பிற்காலத்தில் சொல்லியிருக்கிறார். கல்லூரி மாணவர்கள் மத்தியில் மிக பிரபலமாக இருந்த அண்ணா 1931ஆம் ஆண்டு பச்சையப்பன் கல்லூரி மாணவர் பேரவையின் பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்டார். 2 ஆண்டுகள் கழித்து அவர் கல்லூரி பொருளாதாரத்துறை மாணவர் சங்கத்தின் தலைவராகவும் இருந்தார். படித்து முடித்தவுடன் காஞ்சிபுரம் நகராட்சியில் எழுத்தாளராக 6 மாதம் பணி செய்தார். பிறகு சென்னை கோவிந்தப்ப நாயக்கர் நடுநிலைப் பள்ளியில் தமிழ் ஆசிரியராகவும் சிறிது காலம் பணியாற்றினார். கல்லூரி படிப்பை முடித்து வேலை செய்து கொண்டிருக்கும் காலங்களிலேயே பிராமணர் அல்லாதோர் அரசியல் இயக்கமாக இருந்த நீதி கட்சி செயல்பாடுகளில் ஈடுபட தொடங்கிவிட்டார் அண்ணா. அது நீதி கட்சி தன்னுடைய செல்வாக்கை இழந்து கொண்டிருந்த காலம். ஆனால் பிராமணர் அல்லாதவர் அரசியலுக்கு என்று இருந்த ஒரே கட்சி நீதி கட்சி தான் என்பதால் அண்ணாவுக்கு வேறு தேர்வும் கிடைக்கவில்லை. அண்ணாவின் நீதி கட்சி தொடர்பு அவருக்கு ராஜாக்களுடனும் பெரும் பணக்காரர்களுடனும் பழகும் வாய்ப்பை ஏற்படுத்தி தந்தது. ஆனால் சாமானியர்களை பற்றிய கவலைகளோடு சமூக பாடுபாடுகளை அகற்ற பாடுபட்டு வந்த அலங்காரங்கள் இல்லாமல் கடுமொழியில் பேசிவிடக்கூடிய பெரியார் ஈவேர ராமசாமியைத்தான் அண்ணா தலைவராக தேர்ந்தெடுத்தார். 1935ஆம் ஆண்டு திருப்பூரில் நடந்த செங்குந்த இளைஞர் மாநாட்டில் பெரியாரை முதன் முதலாக சந்தித்தார் அண்ணா. அப்போது முதல் பெரியார் அண்ணாவின் தலைவரானார். அப்போது நடந்த உரையாடலை 1949ஆம் ஆண்டு நடந்த திமுக தொடக்க விழாவில் அண்ணா இப்படி நினைவு கூர்ந்தார். பெரியார் என்னை பார்த்து என்ன செய்கிறாய் என்று கேட்டார். நான் படிக்கிறேன், பரீட்சை எழுதியிருக்கிறேன் என்றேன். உத்தியோகம் பார்க்க போகிறாயா என்று கேட்டார். இல்லை, உத்தியோகம் விருப்பம் இல்லை, பொது வாழ்வில் ஈடுபட விருப்பம் என்று பதிலளித்தேன்.
அன்று முதல் அவர் என் தலைவரானார், நான் அவருக்கு சுவிகார புத்திரன் ஆகிவிட்டேன் என்று நினைவு கூர்ந்தார். 1937ஆம் ஆண்டு ஈரோடு சென்ற அண்ணா அங்கு பெரியாரின் குடியரசு மற்றும் விடுதலை நாளிதழ்களில் துணை ஆசிரியராக 60 ரூபாய் சம்பளத்திற்கு வேலைக்கு சேர்ந்தார். அப்போது அவருக்கு வயது 28. அந்த வயதில் அண்ணாவின் திறமையை கண்டு வியந்த பெரியார் அதே ஆண்டு துறையூரில் நடந்த சுயமரியாதை இயக்க மாநாட்டை தலைமையேற்று நடத்தும் பொறுப்பை அண்ணாவுக்கு அளித்தார். அதே ஆண்டில் இன்னொரு முக்கிய சம்பவமும் நடந்தது. சென்னை மாகாணத்தின் ஆட்சியை பிடித்த ராஜாஜி பள்ளிகளில் 6ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை இந்தி கற்பது கட்டாயம் என்று ஆக்கினார். பின்னாளில் ராஜாஜியே இந்தி திணிப்பை எதிர்த்தார் என்பது வேறு. இதை எதிர்த்து பெரியார் போராட்டம் அறிவித்தார். பெரியார், அண்ணா ஆகியோர் 1938ஆம் ஆண்டு கைது செய்யப்பட்டனர். அண்ணாவுக்கு 4 மாதம் சிறைவாசம் விதிக்கப்பட்டது. பெரியாருக்கு 1 ஆண்டு சிறை தண்டனை கிடைத்தது. இந்த முதல் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை தொடர்ந்து பெரியார் Tamilnadu தமிழருக்கே என்ற முழக்கத்தை முன்வைத்தார். அப்போது Tamilnadu என்ற மாநிலமே உருவாகியிருக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அதுபோலவே இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் சிறையில் இருக்கும்போதுதான் பெரியாருக்கு நீதி கட்சி தலைவர் பதவி தரப்பட்டது. இதுவே பின்னாளில் நீதி கட்சியையும் பெரியாரின் சுயமரியாதை இயக்கத்தையும் இணைத்து 1944இல் திராவிடர் கழகம் ஆக்குவதற்கு வழிகோலியது. நீதி கட்சியிலும் திராவிடர் கழகத்திலும் பெரியாரின் தளபதியாக இருந்தார் அண்ணா. பெரியாருடன் முரண்பாடு. திராவிடர் கழகத்தினர் கட்டாயம் கருப்பு சட்டை அணிய வேண்டும் என்று பெரியார் கொண்டு வந்த தீர்மானத்தை அண்ணா விரும்பவில்லை. இதனால் சுயமரியாதை இயக்கத்தினர் சமூகத்தில் தனிமைப்படுத்தப்படுவார்கள் என்று அண்ணா கருதினார். சில கூட்டங்களுக்கு அண்ணாவே வெள்ளை சட்டையில் வந்து பேசியது பெரியாரை எரிச்சல் படுத்தியது. அண்ணாவின் புகழ் காரணமாக அவர் புறக்கணிக்கப்பட முடியாதவராக இருந்தார். எதையும் வலுவாக ஆனால் நாசுக்காக பேசும் அண்ணாவின் திறமை காரணமாக மாற்றுக்கருத்து உடையவர்களையும் கவரும் ஆற்றல் அவருக்கு இருந்தது. இப்படி பல விஷயங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக பெரியார் அண்ணா இடையே விரிசல் அதிகமானது. இந்நிலையில் பிரிட்டிஷாரிடமிருந்து திராவிட நாடு என்பதை தனிநாடாக்கி விடுதலை பெற வேண்டும் என பெரியார் மேற்கொண்ட முயற்சிகள் தோற்றுப்போனது. 1947 ஆகஸ்ட் 15 இந்தியா விடுதலை பெற்றது. வட இந்தியர்களிடம் திராவிடர்களின் எதிர்காலம் ஒப்படைக்கப்படுவதாக கூறி இதை பெரியார் துக்க தினம் என்று வர்ணித்தார். ஆனால் இதை ஒரு சுதந்திர நாட்டுக்கான ஒரு சனநாயக அரசியலுக்கான வாய்ப்பாக அண்ணா பார்த்தார். திராவிடர் முன்னேற்ற கழக தோற்றம். 1949 செப்டம்பர் 17ஆம் தேதி திராவிட முன்னேற்ற கழகத்தை ஏற்படுத்தி அண்ணா அதன் பொதுச் செயலாளர் ஆனார். பெரியார் இந்த புதிய கட்சியை கடுமையாக விமர்சித்தார். முதலில் திராவிடர் கழகத்தைப் போல தேர்தல் அரசியலில் ஈடுபடாத இயக்கமாகவே திமுக இருந்தது.
திமுகவை தோற்றுவித்த போது அதன் கொள்கையாக நாத்திகம் இருக்கவில்லை. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற சமரச கொள்கையை அண்ணா வெளிப்படுத்தினார். இது தீவிர பெரியார்வாதிகளால் விமர்சிக்கப்பட்டது. நான் பிள்ளையாரையும் உடைக்க மாட்டேன், அதற்கு தேங்காயும் உடைக்க மாட்டேன் என்ற அண்ணாவின் வாசகம் வெகுசன அரசியலுக்கேற்ற நிலைப்பாடாக, அதே நேரம் மதச்சார்பற்ற அரசியலுக்கேற்ற நிலைப்பாடாகவும் இருந்தது. திமுக உருவாகிய பின்பு திமுகவானது முழு தமிழகத்தையும் புரட்டி போட்ட அமைப்பாக இது விளங்கியது. திராவிட நாடு இதழில் வெளிவந்த அண்ணாவின் எழுத்துக்களும் மேடை திருமண நிகழ்வுகளில் அவர் ஆற்றிய உரைகளும் தமிழ்நாட்டில் எழுச்சியை ஏற்படுத்தின, விழிப்புணர்வை விதைத்தன. அவை இலங்கை வரை எட்டி நின்றன, மக்களை தட்டி வென்றன. அவருடைய ஆட்சி இன்று இருந்தால் எப்படி இருக்கும் என்று நினைத்து அனைவரும் வருந்தும் அளவுக்கு ஆட்சி செய்து மறைந்தவர். நன்றி, வணக்கம். வரலாற்று தலைவர்களை பற்றி அறிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.